தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் SPS வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
சக்தியுடன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று செப்டம்பர் மாதம் 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரையிலும் மற்றும் மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரையிலும். இன்றைய திதிகள் பிற்பகல் 2:01 மணி வரையிலும் பஞ்சமி, அதற்கு மேல் சஷ்டி. இன்றைய நட்சத்திரங்கள் மாலை 4:30 மணி வரையிலும் பரணி, அதற்கு மேல் கிருத்திகை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் மாலை 4:30 மணி வரையில் ஹஸ்தம், அதற்கு மேல் சித்திரை. மேஷ ராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் பரணி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இன்றைய நாளில் இந்த மகாபரணியில் பித்ருக்களின் ஆசீர்வாதங்கள் பரிபூரணமாக உண்டு. மேஷராசி நேயர்கள் இன்று பசுமாடுகளுக்கு அகத்திக்கீரை உணவளிப்பதோ அல்லது ஆலயங்களுக்கு அரிசி தானம் செய்வதோ அல்லது ஏழைகளுக்கு அன்னதானம் செய்வது மிகவும் சிறப்பு. இன்று பித்ருக்களின் ஆசீர்வாதங்கள் மேஷராசி நேயர்களுக்கு பரிபூரணமாக இருக்கும் காரணத்தினால் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்தும் நன்மையாகவே அமையும். இன்று பங்கு சந்தையின் முதலீடுகளும் லாபத்தை தரும். வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் அமைகிறது. 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் மற்றும் செவ்வாயின் சஞ்சாரம் தன லாபத்தை கொடுக்கும். ரிஷபராசி அன்பர்கள், ராசிநாதன் சுக்கிர பகவான் சந்திரன் வீட்டில் சஞ்சாரம் செய்கிறார். இன்றைய நாளில் உங்களினுடைய எண்ணங்கள் நிறைவேறும். 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் இன்று ரிஷபராசி நேயர்களுக்கு சுப செலவை கொடுக்கும். 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் மற்றும் செவ்வாயின் சஞ்சாரம் குழந்தைகளுக்கு சுப செய்திகளை கொடுப்பதும் மற்றும் நாள் கணக்கில் தடைப்பட்ட திருமணங்கள் முடிவெடுப்பதும் இன்றைய நாளில் உங்களுக்கு மனதிற்கு நிறைவை தரும். ரிஷபராசி நேயர்களுக்கு இன்று எடுத்த காரியங்களில் வெற்றிகள் உண்டு. பங்கு சந்தை முதலீடுகளும் இன்று உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும். மிதுன ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவை தரக்கூடிய நாளாக அமைகிறது. ராசிநாதன் 4ஆம் இடத்தில் புதன் மற்றும் செவ்வாயுடன் சஞ்சாரம் செய்வதனால் ராசியில் குரு பகவானின் சஞ்சாரம் இன்றைய நாளில் இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு லக்ஷ்மி யோகத்தை கொடுக்கும். லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திரன், ராசியில் இருக்கக்கூடிய குரு மற்றும் 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் செவ்வாய் இவர்களின் சஞ்சாரங்கள் மிதுன ராசி நேயர்களுக்கு வியாபாரத்தில் நல்ல வெற்றியை தரும். கொடுக்கல் வாங்கல் மற்றும் வீடு விற்பது வாங்குவது, வாகனங்கள் விற்பது வாங்குவது, இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியை தருவதாகவே இருக்கும்.
மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று பொருளாதாரத்தில் நல்ல உயர்வை பார்க்கலாம். கடகராசி அன்பர்கள், ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரனும் மற்றும் சந்திரனின் சஞ்சாரம் இன்று மேஷ ராசியில் இருப்பதனால் கடகராசி அன்பர்களுக்கு இன்று அலைச்சல்கள் அதிகமாகவே இருக்கும். வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் திடீர் பிரயாணங்களும் உங்களுக்கு காத்திருக்கிறது. வெளிநாடு சம்பந்தப்பட்ட விவகாரங்கள், வெளிநாட்டில் இருக்கக்கூடிய வியாபார முயற்சிகள் இன்று உங்களுக்கு நல்ல செய்தியை கொடுக்கும். பங்கு சந்தையின் முதலீடும் இன்று நல்ல லாபத்தை தரும். கடகராசி அன்பர்களுக்கு, பெண்களுக்கு குறிப்பாக ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் கேதுவின் சஞ்சாரம் சின்ன சின்ன உடல் ஆரோக்கிய பாதிப்புகளை இன்றைய நாளில் உங்களுக்கு கொடுக்கலாம். சிம்மராசி நேயர்கள், ராசியில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் கேதுவின் சஞ்சாரம் சிம்மராசி நேயர்களுக்கு இன்று மனக்குழப்பத்தை கொடுக்கலாம். இந்த கேது மற்றும் சூரியனின் சஞ்சாரம் அலுவலக ரீதியாக உங்களுக்கு சில பிரச்சனைகளோ அல்லது இடமாற்றங்களோ வந்து போகலாம். எதிர்பாராத இந்த இடமாற்றங்கள் மற்றும் எதிர்பாராத வகையில் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய மாற்றங்கள் ஒரு சில ஏமாற்றங்களையும் உங்களுக்கு கொடுக்கும். சிம்மராசி நேயர்கள், அரசு அலுவலகத்தில் வேலை செய்பவர்கள் இன்று சிவபெருமான் ஆலய வழிபாடும் மற்றும் நவக்கிரகங்களுக்கு தீபமேற்றி வழிபாடுகளை செய்யலாம். கன்னிராசி நேயர்கள், இன்று கன்னிராசி நேயர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு விடைகள் கிடைக்கும். ராசிநாதன் புதன் உச்சம் பெற்று செவ்வாய் பகவானுடன் சஞ்சாரமும் 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானும் வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பார். வெகு நாட்களாக புதிய வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கும் இன்று நல்ல செய்தி காத்திருக்கிறது. லாபத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானின் சஞ்சாரமும் மற்றும் இன்று 8ஆம் இடத்தில் சந்திரன் சந்திராசிரமமாக அமைந்தாலும் கூட கன்னிராசி நேயர்களுக்கு இன்று சுப பலன்களை காத்திருக்கிறது. இந்த சந்திராஷ்டம தோஷத்திற்கு இன்று பசுமாடுகளுக்கு உணவளிப்பதும் மற்றும் விநாயகர் ஆலயத்தில் அரிசி தானம் செய்தாலும் போதுமானது. இன்று சில நல்ல செய்திகளும் சுப செலவுகளும் உண்டு. துலாம் ராசி நேயர்கள், துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று பிள்ளைகளால் உங்களுக்கு மனக்குறைகள் இல்லை. குழந்தைகள் விஷயத்தில் இதுநாள் வரையில் குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் மற்றும் மன போராட்டங்கள் தீரும். ஒரு சிலருக்கு குடும்பத்தில் பிள்ளைகள் விட்டு பிரிந்து சென்றிருப்பதும் மற்றும் குடும்பத்துடன் இன்றைய நாளில் வந்து சேருவதும் மட்டில்லா ஆனந்தத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்கும். துலாம் ராசி நேயர்களுக்கு வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த குழப்பங்களும் மாறும். விருச்சிக ராசி நேயர்கள், இன்று விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக அமையும். சந்திரன் 6ஆம் இடத்தில் இருப்பதும் செவ்வாய் லாபத்தில் இருப்பதும் இன்று உங்களினுடைய வியாபார விஷயங்களில் நல்ல லாபத்தை பார்க்கலாம். புதிய வியாபார முயற்சிகளும் வெற்றியை தரும். பங்கு பங்கு சந்தையின் முதலீடுகள் நல்ல லாபத்தை தருவதாகவே அமைகிறது. விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று லாபத்தில் இருக்கக்கூடிய புதன் மற்றும் செவ்வாயின் சஞ்சாரம் வேலை விஷயத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். தனுசு ராசி நேயர்கள், காதல் வாழ்க்கையில் வெற்றியும் ஒரு சிலருக்கு திருமண வகையால் இன்றைய நாளில் நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. தனுசு ராசி அன்பர்களுக்கு 10ஆம் இடத்தில் புதன் செவ்வாயுடன் இருப்பதனால் அலுவலகத்தில் நல்ல பேரும் புகழும் உண்டு. ஒரு சிலருக்கு இடமாற்றங்கள் மற்றும் பதவி உயர்வுகள், சம்பள உயர்வுகளும் காத்திருக்கிறது. 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானின் சஞ்சாரம் உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் மற்றும் நீண்ட நாளாக வீட்டில் இருக்கக்கூடிய சொத்து விஷயங்கள் இதில் சம்பந்தப்பட்ட இருக்கக்கூடிய குழப்பங்களும் மாறும். உடன் பிறந்தோர்களுடன் நல்ல ஒரு மன நிம்மதியும் மற்றும் விட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் இணைவது இன்று உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். மகர ராசி நேயர்கள், மகர ராசி நேயர்களுக்கு இன்று நீண்ட நாட்களுக்கு பிறகு அலுவலக விஷயமாக இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தரும். இன்று மகர ராசி அன்பர்களுக்கு மன நிறைவான நாளாகவே அமைகிறது. பல நாட்களாகவே இருந்து வந்த மன போராட்டங்கள் மற்றும் அலுவலக ரீதியாக இருந்து வந்த போராட்டம், குடும்ப விஷயத்திலும் இருந்து வந்த குழப்பங்களும் மாறும். மகர ராசி நேயர்களுக்கு அவிட்டம் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு பெண்களுக்கு குறிப்பாக இன்று மன நிறைவும் சந்தோஷமும் ஏற்படும். கும்பராசி அன்பர்கள், கும்பராசி அன்பர்களுக்கு இன்று குடும்ப பகை தீரும். பல நாட்களாகவே உடன் பிறந்தோர்களுடன் சொத்து தகராறுகள் மற்றும் சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்து வந்த குழப்பங்கள், இதில் சம்பந்தப்பட்ட மனக்குறைகள் இன்றைய நாளில் தீரலாம். கும்பராசி நேயர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய ராகு மற்றும் 7ஆம் இடத்தில் கேது, 8ஆம் இடத்தில் செவ்வாய், 2ஆம் இடத்தில் சனி, இப்படிப்பட்ட சஞ்சாரங்கள் குடும்ப வாழ்க்கையில் பல வகையான குழப்பங்களை கொடுத்திருக்கலாம். இந்த குழப்பங்கள் தீர்ந்து இன்று உங்களுக்கு மன நிறைவும் சந்தோஷமும் ஏற்படும். ஒரு சிலருக்கு இன்றைய நாளில் திருமண யோகங்கள், பேச்சுவார்த்தைகள் அமைவது மற்றும் பிள்ளைகளுக்கான திருமண விஷயங்களிலும் நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. மீனராசி நேயர்கள், மீனராசி நேயர்களுக்கு இன்று மனக்குறைகள் இல்லை. பல மாதங்களாகவே இருந்து வந்த வியாபார சம்பந்தப்பட்ட பொறுப்புகள் மற்றும் வியாபார சம்பந்தப்பட்ட குழப்பங்கள் இது அனைத்தும் இன்றைய நாளில் உங்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய பாரங்கள் விலகும். புதிய கடன் முயற்சிகள் வெற்றியை தரும். சகோதர சகோதரிகளிடத்தில் இருந்து வந்த சொத்து தகராறுகள் மற்றும் சொத்து சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளும் இன்றைய நாளில் உங்களுக்கு நல்லபடியாக முடியலாம். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
91 ஆண்டுகள் பாரம்பரியம், 5 தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்விஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்விஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.